பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. பயன் தூக்கார் பயனை தூக்காரா எதிர்பாராமல், செய்த உதவி செய்யக்கூடிய உதவி, நயன்னா கருணை உள்ளம், தூக்கின் ஆராயின் நன்மை செய்யக்கூடிய உதவியினுடைய பயன் கடலின் பெரிது கடலை விடவும் பெரியது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால், ஒரு பையன் நல்லா படிக்கக்கூடிய பையன், அவனால் ப ஃபீஸ் கட்ட முடியலன்னு ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கான். அப்போ பையனுக்கு ஸ்கூல் போகலைன்னா அந்த பையனுடைய வாழ்க்கை என்ன ஆகுதுங்கிறது கருணை உள்ளத்தோடு அவனுக்கு பணம் கட்டி பள்ளிக்கு அனுப்பி வைக்கிது. அது பயனை எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய உதவி. எப்படின்னா கருணை உள்ளத்தோடு செய்யக்கூடிய உதவியினுடைய பயன் எதை விட பெரியது? கடலை விடவும் பெரியது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. பொருள்: பயன் தூக்கார் செய்த உதவி, ஒருவருக்கு உதவி செய்தால் நமக்கு நன்மை நடக்கும் என்று பயனை எதிர்பாராமல் செய்யக்கூடிய உதவி. நயன்னா ஈரமுடைய, ஈரம்னா கருணை உள்ளத்தோடு, தூக்கிங்கிறது ஆராயின் நன்மை செய்யக்கூடிய உதவியினுடைய பயன், கடலின் பெரிது கடலை விட பெரியது. விளக்கம்: எந்த பயனையும் எதிர்பாராமல் பிறருக்கு அன்பு உள்ளத்தோடு செய்யும் உதவி கடலை விட பெரியது.